This is Mix Multimedia YouTube channel. அதாவது ஹண்ட்ரட் ருபீஸ் Challenge.
Okay.
அதாவது நீங்க கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் நான் பே பண்ணிடுவோம்.
ஓகே.
ஓகேங்களா? அதாவது ஒரு நாட்டில் மூணு கேபிட்டல் இருக்கு. நம்ம இந்தியாவில் வந்து நியூ டெல்லி கேபிட்டல் மாதிரி ஒரு நாட்டில் வந்து மூணு இருக்கு. நம்ம நாட்டில் வந்து ஒன்று.
ஓகே.
ஆனா ஒரு நாட்டில் மூணு கேபிட்டல் இருக்கு. அது என்ன நாடுன்னு சொல்லணும். ஆஹ் உங்களுக்கு நீங்க த்ரீ டைம் சொல்ல வந்து அட்டன் பண்ணலாம் ஆன்சர்.
ஓகே.
என்ன சொல்லுங்க.
Brazil.
Wrong. நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
U K.
தவறு.
இல்லைங்களா?
இன்னும் ஒரு டைம் தான் இருக்கு உங்களுக்கு Chance.
Okay okay. Capital.
மூணு கேபிட்டல் இருக்கு அந்த கண்ட்ரிக்கு.
Okay okay.
ரொம்ப time.
Russia, Russia.
தவறு, wrong.
Okay.
Thank you for participate.
Thank you.
Sandhya, Sandhya.
நல்லா சத்தமா சொல்லுங்க.
சந்தியா.
ஓகே, ஹண்ட்ரட் ருபீஸ் சேலஞ்சில் நம்ம இப்போ இருக்கோம். நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன். உங்களுக்கு த்ரீ டைம்ஸ் வந்து அதுக்கு ஆன்சர் நீங்கள் சொல்லலாம். அது நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
Okay okay.
Okay, அதாவது ஒரு நாட்டில் மூணு கேபிட்டல் இருக்கு. அது என்ன நாடு?
ஏதாச்சும் க்ளூ கொடுங்க.
இல்ல, க்ளூ கிடையாது. நீங்க மூணு தடவை மூணு கண்ட்ரியை சொல்லிக்கலாம்.
நிறைய கண்ட்ரிஸ் இருக்கு, மூணு ஆப்ஷன் காணாது.
இல்லை, நீங்க சொல்லுங்க, யோசிச்சு சொல்லுங்க.
சைனா.
இல்ல, ராங்.
மூணு கேபிட்டலா?
மூணு கேபிட்டல்.
அமெரிக்கா.
தப்பு.
பிரேசில்.
ராங், தப்பு. நீங்க சேலஞ்சில் வந்து வின் பண்ணல, தோத்துட்டீங்க. பரவாயில்ல. Thank you for
answer சொல்றீங்களா?
Thank you for participating.
Thank you.
Sir, உங்க பேர் என்ன?
ஸ்ரீதர்.
ஆஹ் இந்தியாவுக்கு வந்து கேபிட்டல் வந்து நியூ டெல்லி ஒரு கேபிட்டல் தான் இருக்கு. ஆனா ஒரு நாட்டுக்கு மூணு கேபிட்டல் இருக்கு. அது என்ன கேபிட்டல் நீங்க சொல்லணும். உங்களுக்கு மூணு சான்ஸ் தருவோம். அந்த மூணு சான்ஸ்ல நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க அந்த நாடை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிடுவோம்.
சரி, சொல்லு.
அதாவது அஹ் என்னன்னா வந்து அந்த நாட்டுக்கு மூணு கேபிட்டல் இருக்கு.
சரி.
அது என்ன நாடு?
அதான் சாய்ஸ் சொல்றேன், நீங்களே சொல்லுங்க.
சாய்ஸ் இல்ல, மூணு தடவை நீங்க ஆன்சர் சொல்லலாம். சாய்ஸ்ல கொடுக்க மாட்டோம்.
நீங்க சொல்லுங்க, நீங்க சான்ஸ் ஏபிசி ஏதாவது சொன்னாதான் நான் சொல்ல முடியும். எனக்கு எப்படி வேர்ல்ட பத்தி
அ- அ- அதனாலதான் ஏபிசின்னு கொடுக்காமனாலதான் மூணு சான்ஸ் கொடுக்குறோம்.
அதுல எனக்கு தெரியாது.
பரவாயில்ல, நீங்க யோசிச்சு சொல்லுங்க.
என்ன யோசிச்சாலும் மூணு, ஒரு கண்ட்ரிக்கு மூணு கேபிட்டலா?
கேபிட்டல் இருக்கு.
இப்போ கரண்ட்ல இருக்கா?
ஆமா, கரண்ட்ல இருக்கு.
ஒரு கண்ட்ரிக்கு மூணு கேபிட்டலா? ஒன்றும் ஐடியா இல்லையே. லண்டனா?
இல்ல, தப்பு.
இல்லையா? ரஷ்யா?
இல்ல, தப்பு.
மூணு கேபிட்டல் ஒரு இதுக்கா?
ஆமா.
தெரியலையே. மூணு கேபிட்டல்ல
இன்னும் ஒரு சான்ஸ் இருக்கு, நீங்க சொல்லலாம்.
ஒரு சான்ஸ் கிட்டக்க ஒன்றும் தெரியலையே. லண்டன் சொல்லிட்டேன், ரஷ்யா சொல்லிட்டேன். ஒரு ஸ்டேட், ஒரு கண்ட்ரிக்கு மூணு கேபிட்டலா?
ஒரு கண்ட்ரி, ஒரு நாட்டுக்கு மூணு தலைநகரம் இருக்கு.
இப்போ கரண்ட்ல இருக்கு.
ஆமா.
சார்.
அதாவது ஹண்ட்ரட் ருபீஸ் சேலஞ்சு.
ம்.
கொஸ்டின் கேட்போம், நீங்க வின் பண்ணிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு. மூணு தடவை நீங்க வந்து ஆன்சர் பண்ணலாம். அதாவது ஒரு கண்ட்ரில வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து கவர்மெண்ட் ஃப்ரீயாவே ஆஃபர் பண்றாங்க. அது என்ன கண்ட்ரி அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க.
ஹோல் கண்ட்ரிலையுமா சார்?
டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ஃப்ரீ.
எல்லா மக்களுக்கும்?
ஆமா, எல்லா மக்களுக்கும்.
ஃபின்லாண்ட்?
இல்ல.
எல்லா மக்களுக்கும் ஃப்ரீயா டிரான்ஸ்போர்ட். ஜப்பான்? தெரியல.
இல்ல இல்ல, ராங்.
இன்னொரு சாய்ஸா இருக்கா சார்?
இன்னும் ஒரு சாய்ஸ்.
ஓகே. என்ன சார் இவ்வளோ கஷ்டமா கேட்குறீங்க? யூரோப்ல ஏதாவது ஒரு கண்ட்ரியா தான் இருக்கும். என்ன கண்ட்ரின்னு தெரியலையா. தெரியல சார்.
சொல்லுங்க, ஒரு இது ட்ரை பண்ணுங்க. ரொம்ப பக்கத்துல வந்துட்டீங்க.
ஆ ஓகே, யூரோப் வந்துட்டேன்னா அப்போ அந்த ஏரியால தான் ஏதோ ஒரு கண்ட்ரி. என்ன சொன்னேன்? ஃபின்லாண்ட் சொன்னேன். ஒருவேளை சுவிட்சர்லாந்தா இருக்குமோ?
நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
ஆ, ஆ, ஸ்வீடனா சார்? சுவிட்சர்லாந்துல நான் போனதில்லை. ஸ்வீடனுக்கும் போனேன். சுவிட்சர்லாந்து கூட போயிருக்கேன். நான் பஸ்ல போயிருக்கேன். சுவிட்சர்லாந்து?
இல்ல, ராங்.
ஸ்வீடனா சார்?
இல்ல.
எந்த கண்ட்ரி?
லக்சம்பர்க்.
ஆனா கடவுளே, அங்கேயும்.